விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் கிடாரிகள் வந்துட்டு கொஞ்சம் பெருங்கூட்டு கிடாரிகள்லாம் கொஞ்சம் அப்படியே தேங்கிருச்சுங்க இந்த வாரம். இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு மணி வந்துட்டு கரெக்டாக ஒரு 11:30 ஆயிடுச்சு. பெருங்கூட்டு கிடாரிகள்லாம் கொஞ்சம் அப்படியே தேங்கிருச்சு. இங்க பாருங்க, இந்த கிடாரிகள்லாம் பெரிய கிடாரிகள்லாம் அப்படி அப்படியே நின்றுச்சு, என்னன்னு தெரியல. பார்த்தீங்களா எவ்வளோ கிடாரிகள் நிற்குதுன்னு பார்த்தீங்களா? அதே வந்து கொஞ்சம் பட்ஜெட் கம்மியான கிடாரிகள்லாம் அப்படியே போயிருச்சுங்க. இங்க பாருங்க, பட்ஜெட் கம்மியான கிடாரிகள்லாம் இருக்குது, கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் பெருவிலை கிடாரிகள்லாம் இருக்குங்க.
ஏன்னா
இங்க பாருங்க, சின்ன சின்ன பொடி கண்ணுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு இந்த வாரம். கொஞ்சம் வந்து கொஞ்சம் அசவு சுழியில் இருக்கிறது, கொஞ்சம் குறைபழுது இருக்கிறது, அந்த மாதிரி தான் நிற்குது. கொஞ்சம் அசவு சுழியில் இருக்கிறதாங்க நிற்குது, குறைப்பழுதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் மழை வருதுங்க சந்தையில். இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா வெள்ளை கோயிலுக்கு அனுப்பிவிட்றோங்க, நண்பருக்கு அனுப்பிவிட்றோம். இந்த கிடேரி வந்து 3.5 மாதத்துக்கு மேலே சனையாக இருக்குது. பல்லு 2 பல்லு தான். நம்ம வந்துட்டு நண்பர் கேட்டிருந்தாரு, அவருக்கு நம்ம அனுப்பி விட்றோம். செனை செக் பண்ணிவிட்டு, செனை செக் பண்ணுறவங்கள வச்சு செக் பண்ணி அனுப்பிவிட்றோம், தெளிவாக அனுப்பிவிட்றோங்க. இங்கே பாருங்கள், அவங்க செனை செக் பண்ணிவிட்டு 3.5 மாதத்துக்கு மேலேன்னு சொல்லி அனுப்பிவிட்றோம். அதனால் நம்ம இந்த மாதிரி செனை கிடேரிக்கெல்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் நம்ம செனை உறுதியாக செக் பண்ணி நம்ம எடுத்து கொடுக்கலாங்க. அண்ணா, எத்தனை மாதம் செனை இருக்குங்கண்ணா? 3 மாதத்துக்கு மேலே இருக்குமா கீழே இருக்குமா? சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. நண்பர்களே, இந்த மாதிரி தெளிவாக நம்ம செக் பண்ணி எடுத்து கொடுத்துடலாங்க. அதனால் உங்களுக்கு செனைன்னு சொல்லிட்டா அதில் வந்து எந்த ஒரு தப்பும் வராத அளவுக்கு நம்ம நீட்டாக பண்ணி கொடுக்குறோங்க. அதில் வந்து எந்த ஒரு தப்பும் வராது.
நண்பர்களே, இந்த மாடு பார்த்திங்கன்னா பல்லு வந்து 4 பல்லு தாங்க. நல்ல பெருங்கூட்டு சைஸுங்க. மடி செட்லாம் சூப்பராக இருந்துச்சு, எந்த ஒரு குறைப்பழுதும் இல்லை. அதாவது பால் வந்து ஒரு 15 லிட்ரு வருதுங்களாம்மா கறவை. செனை இல்லை. ஆனால் இப்போ வந்து கன்று போட்டு 2 மாதம் ஆச்சு. விலை வந்து 75,000 ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு 60 ரூபாய்க்குள்ளே கேட்டோங்க. அவங்க விலை படியில். நம்ம பெரம்பலூருக்கு கேட்டோம், 60 ரூபாய்க்குள்ளே கேட்டோம். விலை படியாதனால நம்ம எடுக்க முடியல. அப்புறமேலு 60 ரூபாய்க்கு உள்ளே தான் எடுத்திருக்காங்க. 55 ரூபாய்க்கு மேலே தான் எடுத்திருக்காங்க. அப்புறம் நம்மளால் எடுக்க முடியலைங்க. ஏன்னா பெரம்பலூருக்கு கொஞ்சம் வாடகை அதிகனால நம்மளால் எடுக்க முடியல. நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கறவை எடுத்திருக்கோங்க. jersey யில் குவாலிட்டி நல்ல குவாலிட்டியிலுங்க, நல்ல பிஸ்கட் கலரில் தான் இருக்குது. அதாவது பல்லு வந்து ரெண்டே ரெண்டு பல்லு தாங்க போட்டிருக்கு. நல்ல மடி செட்டில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், மடி செட்லாம் நல்ல மடி செட்டு, அருமையான மடி செட்டில் இருக்குது. நல்ல சன்ன வாலில் தான் இருக்குது. நல்ல வால்குடி இறக்க இருக்குது. நாளைக்கு சென்னையிலம் பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபாய்க்கு தாராளமாக போகுங்க. அந்த மாதிரி கிடையாது தாங்க சொல்லப்போனால். அதாவது ரெண்டே ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. மடி செட்டில் நல்ல மடி செட்டுங்க. இங்கே பாருங்கள், காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி பூ மாதிரி இருக்குது. தெளிவான மடி செட்டில் எடுத்திருக்கோம். அண்ணன் வந்து இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து தான் வந்திருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா அப்படியே நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்னன்னு டீட்டெயில் சொல்லிருங்கண்ணா.
அண்ணா, நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வராங்கண்ணா, வெள்ளாங்கோயிலுங்கண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
சாய்குரு மகாராஜா.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான்.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாங்க.
சரிங்கண்ணா. நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்களாண்ணா?
பார்த்துட்டு இருக்கிறேங்கண்ணா, பார்த்துட்டு இருக்கிறேங்க.
இப்போ இந்த jersey மாடு உங்களுக்கு கைக்கறவை மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படிங்கண்ணா பிடிச்சிருக்கா?
ஆ ரொம்ப பிடிச்சிருக்குங்கண்ணா.
பல்லு வந்து ரெண்டே ரெண்டு பல்லு தாங்கண்ணா.
ஆ சரி சரி
அதாவது நீங்கள் நாளைக்கு செனை பண்ணி பாலை கறந்துட்டு செனை பண்ணி கொடுத்தீங்கனாலும் ஒரு 65 ரூபாய்க்கு தாராளமாக போகுங்கண்ணா.
சரிங்க.
அந்த மாதிரி மாடு தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
நல்ல நெட்டு நீளம் பெருமாடாக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நல்ல நெட்டு நீளம் பெருமாடுங்க. நல்ல மடி தாங்க, மடி போடலைங்க. மடி போடாமே இந்த மாதிரி மடியில் இருக்குது. உங்களுக்கு சந்தோஷம் தானங்கண்ணா?
கண்டிப்பாக சந்தோஷங்கண்ணா, ஒரு திருப்தி.
விலை வந்து 35,000 ரூபாய்க்கு எடுத்திருக்கோம்.
சரிங்க.
ஏன்னா இதுக்கே பார்த்தீங்கன்னா எத்தனை போட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா.
கண்டிப்பாக. ஆமாங்க.
நம்ம விலை வந்து அனுசரித்து தான் எடுத்திருக்கோங்கண்ணா. பரவாயில்ல, விலை பரவாயில்ல.
சரிங்க.
ஏன்னா 2 பல்லுங்கிறனால அனுசரித்து நம்ம எடுக்கலாங்கண்ணா. விலை வந்து அனுசரித்து தான் இருக்குது.
ஓகேங்க. சரிங்க.
இதே கடை முளப்பு அப்படின்னு தான் இந்த விலை கொஞ்சம் அதிகம்தான்.
சரி சரி சரி.
2 பல்லுங்கிறனால நமக்கு போட்டியில் தான் கிடச்சிச்சு. அக்கா உங்களுக்கு சந்தோஷமாங்க்கா? சரிங்கக்கா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ ஓகே, ரொம்ப நன்றிங்க.
பால் வந்துட்டு ஒரு 4 நாள் வருங்கண்ணா, தாராளமாக வரும்.
ஓகேங்க.
செனை வந்து நீங்கள் ஊசி போட்டிங்கன்னா தாராளமாக செனை நின்றுக்கும். ஏன்னா 2 பல்லு தானே போட்டிருக்குங்க. மாடு வந்து இலை மாடு தான், இலை மாடு தான்.
ஆமாங்க. சரிங்கண்ணா, சரிங்க.
2 பல்லு தான் போட்டிருக்கு. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி. ஹலோ பிரதர், வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர், சொல்லுங்க.
இந்த வாரம் சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு பிரதர்?
சந்தையில் ரொம்ப மோசங்க.
இன்னைக்கு கிடையாது எத்தனை கிடையாது கொண்டாந்தீங்க?
ஒரு 7 கொண்டு வந்தேங்க.
7 கிடையாது கொண்டாந்தீங்களா?
ரெண்டே ரெண்டு தான் கொடுத்ததுக்கு 5 இருக்குது.
ஆமாம், எதுவும் பேட்ச் இல்லை, அதனால தான் விற்பனை ஆகலை.
ஆளே இல்லைங்க.
ஆ, விற்பனை மோசமா?
விற்பனை ரொம்ப மோசங்க. எல்லாம் வர்றவங்களாம் பாதி விலைக்கு கேட்குறாங்க.
இப்போ இந்த கிடேரிகள்லாம் என்னென்ன விலை?
இது வந்து 30 ரூபா வருங்க.
ஆ ஆ சரி.
அது 37 ரூபா வருங்க. இது 35 ரூபா வருங்க. இது வந்து 27 ரூபா வருங்க.
ஆ
இது 25 ரூபா வருங்க.
இந்த விலையில தான் இருக்கு இன்னைக்கு.
ஆமாங்க.
இதோட பத்தாவதுக்கு மழை வேற வந்துருச்சு,
மழை வந்துருச்சுங்க. வியாபாரம் ரொம்ப மோசம்.
ரொம்ப மோசம்.
ஆமாங்க.
சரிங்க பிரதர்.
மாடு ஓட்டம் நாலு தான். அப்புறம் நான் உங்கள்கிட்ட அதெல்லாம் நல்லா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை மடியே தெரிஞ்சு பாரு, பாலும் பாரு, கண்ணு பாரு.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லு சாமி.
இன்னைக்கு எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
10 கொண்டு வந்து அப்படியே இருக்குது.
அப்படியே இருக்கு. என்ன காரணம்?
விற்கல, மாடுகளே விற்கல சரியா.
விற்கலையா?
ஆமாம், சம்பளம்.
சரி, மழை வந்துருச்சு.
மழை வந்துட்டுது.
இப்ப 11:30 மழை வந்துருச்சு.
மழை வந்துட்டு இன்னும் விற்காது சாமி.
சரிங்க சரிங்க.
ஆமாம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் போயிடுச்சு, அவ்வளோதான்.
போச்சு போச்சு. ஆ.
ஆ சரிங்க நண்பர்களே, இன்னைக்கு பாருங்க, கூட்டம் வந்துட்டு இன்னைக்கு அந்த அளவுக்குலாம் அதிகமான கூட்டம் இல்லை. இன்னைக்கு ஓரளவுக்கு தான் சுமாராக கூட்டம் வந்திருக்கு. கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெருங்கூட்டு கிடாரிகள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெருங்கூட்டு கிடாரிகள், சிந்தாமணி பிரீடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 55 ரூபா அந்த ரேஞ்சு தான். கைக்கறவை மாடுகள்லாம் பாருங்க. கைக்கறவை மாடுகள்லாம் இப்போதான் விற்பனைக்கு வந்திருக்கு.
எத்தனையோ போனாது, எத்தனைக்கு கிடைக்கும்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம 37,000 ரூபா சொல்லியிருந்தாங்க. நம்ம கேட்டோங்க, 37,000 ரூபா சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு 30 கேட்டோம், ஆகலன்ட்டாங்க. அப்புறம் விட்டாச்சு. கடமுளப்பு, அதனால விட்டாச்சு. பாருங்க, கைக்கறவை மாடுகளும் இன்னைக்கு ஓரளவுக்கு வந்திருக்குங்க. எல்லாம் பெரும் பெரும் மாடுகள் வந்திருக்கு. சூப்பர் சூப்பர் மாடுகள்லாம் வந்திருக்குங்க. இன்னைக்கு விலை வந்தது இன்னைக்கு விட்டு கொடுக்கல. இந்த வாரம் வந்து கைக்கறவை விற்கலன்னா அடுத்த வாரம் அதே மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அதனால இதாகுது. இதெல்லாம் பாருங்க, நல்ல பெருமாடுங்க, நல்ல சைஸ் மாடு. இதெல்லாம் எல்லாம் வந்து மழைக்கு அப்படியே ஒதுங்கிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் அப்படியே வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
மழையில் நல்ல எடு.
மழையில எடுக்கலாம். நான் என்னென்ன பண்றது? பாருங்க, மாடெல்லாம் வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு அதாவது ஒரு 11 மணி வரைக்கும் மாடு வரல. சரி சாரி, மழை வரல. 11 மணிக்கு மேலதான் மழையே வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு மழை வேற வந்துருச்சு. இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
ஆமாம், 3 மாடு கொண்டாந்தேன்.
3 மாடு கொண்டாந்தீங்க. எத்தனை மாடு விற்பனை ஆனிச்சு?
2 தான் விற்பனை ஆகிக்குது, இன்னும் ஒன்று நிற்குது.
இருக்குது.
ம்,
இருந்தாலும் உங்களுக்கு பரவாயில்ல, மற்றவங்களுக்குலாம் மாடெல்லாம் அப்படி அப்படியே நிக்குது.
ஆமாம், எல்லாத்துக்கும் அப்படியே இருக்குது.
அப்படி அப்படியே நிக்குதுங்க. இங்க பாருங்க,
ஆ.
ஓ, இதுல ஊத்தி விட்டியா?
மாடுகள்லாம் பாருங்க, எல்லா மாடுகளும் அப்படி அப்படியே நிக்குதுங்க. பாவம், மாடுகள்லாம் விற்பனை ஆகாம நிக்குது. இங்க பாருங்க, மழை வந்து எப்படி வேகமா பெய்யுது பாருங்க. வர்ண பகவான் இப்படி பண்ணிட்டாரு.
மாடுகள் இன்னைக்கு விற்பனை ஆகவில்லை. நண்பர்களே, இன்னைக்கு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் ஒரு 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே வந்தவங்க பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டிங்க, கிடாரிங்க, கைக்கறவை மாடுகள் எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிட்டாங்க. நம்மளுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 கைக்கறவை மாடு எடுத்திருந்தோம், ஒரு கிடாரி கன்று எடுத்திருந்தோம். அவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அதாவது கொஞ்சம் நேரமாக வந்தவங்க எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் லேட்டாக வந்த வியாபாரிகளும் சரி, லேட்டாக வந்த மாடு வாங்க வந்தவங்களும் சரி மாட்டிக்கிட்டாங்க, மழையில் மாட்டிக்கிட்டாங்க. மழையில் இன்றைக்கி மாடுகள் விற்பனை ஆகவே இல்லைங்க. பாவம் வியாபாரிகள் தான் சேலத்துலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க, திருச்செங்கோட்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க, காங்கேயம், தாராபுரம் எல்லா பக்கமுமிருந்து கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் விற்பனை ஆகாமல் இன்றைக்கி எல்லாமே அப்படியே பொக்குன்னு தான் இருந்தாங்க. பாவம் அவங்கள தான் வண்டி வாடகை ஊர்பட்ட வாடகை கொடுத்து எடுத்துகிட்டு வராங்க. அவங்களும் விற்பனை ஆகாமல் போயிட்டாங்க. பாதி பேர் வாங்காமையும் போயிட்டாங்க மாடுகள் மழை வர்றதுனால. இங்கே பாருங்கள், எல்லாமே டீ கடைக்குள்ளே வந்து உள்ளே நின்றுட்டு டீ சாப்பிட்டு அப்படியே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மழை வந்து இன்றைக்கி எல்லா வியாபாரத்தையும் கெடுத்துருச்சு மழை. ஆமாங்க, அப்படி தான் ஆயிடுச்சு இன்றைக்கி. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.